சட்டம் ஒன்று, கருடனின் பிறப்பு. காட்சி ஒன்று, கத்ரு மற்றும் வினதாவின் சாபம். இடம், காஷ்யப முனிவரின் சொர்க்க வாசஸ்தலம். நூ பாத்திரங்கள்: காஷ்யபர், முனிவர், கத்ரு, மனைவி, பாம்புகளின் தாய், வினதா, மனைவி, கருடனின் தாய். ஜூட் செயல்: காஷ்யப முனிவரின் இரண்டு மனைவிகளான கத்ரு மற்றும் வினதா முனிவரிடமிருந்து குழந்தைகளைப் பெற வரம் பெறுவதுடன் காட்சி தொடங்குகிறது. கத்ரு ஆயிரம் பாம்புகளைப் பெற்றெடுக்க விரும்புகிறாள். அதே சமயம் வினதை சக்தி வாய்ந்த இரண்டு மகன்களைப் பெற விரும்புகிறாள். வினதாவின் முதல் குழந்தை அருணா, குறைமாதத். கத்ரு, வினதே, உன் அவசரத்தால் உன் முதன்மை குழந்தை அருணன் முற்றி வருவது பிறந்தான். இது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடமாகட்டும். ஹூ. வினதா, எனக்கு இன்னொரு குழந்தை பிறக்க இருக்கும். அவனே என்னை இந்த முடிச்சிலிருந்து விடுவிப்பான். ஹூ. காஷ்யபா, வினதே, நீ பொறுமை கொள்க. உனக்கு பிறக்கும் இரண்டாவது மகன் அதிரடி சக்தியுடனும் வீரத்துடனும் வருவான். ஹூ. காட்சி இரண்டு, கருடன் பிறப்பு. இடம், வினதாவின் அரண்மனையூர். பாத்திரங்கள்: வினதா, கருடா, முட்டையாக, பின் குஞ்சு பொரிக்கும் குஞ்சு. சூட் அதிரடி. வினதா தனது இரண்டாவது மகன் பிறக்க நீண்ட நேரம் காத்திருப்பதை இந்த காட்சி சித்தரிக்கிறது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு தங்க முட்டை குஞ்சு பொரித்து ஒரு கதிரியக்க பளபளப்புடன் கூடிய வலிமையான பறவையை வெளிப்படுத்துகிறது. கருடா அபரிமிதமான பலத்துடன் பிறந்து தன் தாயை சாபத்திலிருந்து விடுவிப்பதற்காக விதிக்கப்பட்டவன். வினதா, எனது இரண்டாவது குழந்தை இப்போது பிறந்திருக்கிறான். அவன் கருடன், வானில் பறந்து செல்லும் வீரன். கருடன் புதிதாக குஞ்சு பொரித்தது சோகஸ்மெலி. அம்மா, நீயோடு நான் எப்போதும் இருப்பேன். உன்னுடைய துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வரும் நாள் விரைவில் வரும். காட்சி மூன்று, கருடனின் சக்தி. இடம், பூமியின் காடுகள் மற்றும் மலைகள். ஜூட் பாத்திரங்கள்: கருடன், வினதா, கத்ரு, பாம்புகள். ஜூட் செயல்: கருடன் இப்போது முழுமையாக வளர்ந்து வானத்தில் பறந்து மலைகளைத் தூக்கி சக்தி வாய்ந்த எதிரிகளை தோற்கடிப்பதன் மூலம் தனது அசாதாரண சக்திகளை வெளிப்படுத்துகிறார். கத்ரு மற்றும் பாம்புகளின் அடிமைத்தனத்தில் இருந்து தனது தாயை விடுவிக்க அவர் சபதம் செய்கிறார். கருடன், என்னுடைய சக்தியை நான் எப்போதும் நல்லதற்காகவே பயன்படுத்துவேன். என் அம்மாவை சுதந்திரமாக்குவேன். ஹூட். வினதா, கருடா, நீ எனக்கு என்னிடமிருந்து நல்ல சுபாவத்தை எடுத்துக்கொண்டாய். ஆனால் பித்தால் திரும்பிப் பார்க்காதே. வாலி மன்னன் போல் நீயும் உண்மையான வீரர். ஆக்ட் இரண்டு, அமிர்தாவுக்கான தேடுதல். காட்சி நான்கு, அமிர்தாவின் கோரிக்கை. இடம், கத்ருவின் அரண்மனையூர். பாத்திரங்கள்: கருடன், கத்ரு, பாம்புகள். ஜூட் செயல்: வினதாவை விடுவிப்பதற்காக கருடன் வானத்திலிருந்து அமிர்தத்தை, அழியாத அமிர்தத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கத்ரு கோருகிறார்.
கருடன் ஒப்புக்கொள்கிறார், ஆபத்தை புரிந்து கொண்டார், ஆனால் அவரது தாயை விடுவிப்பதில் உறுதியாக இருந்தார். கத்ரு, கருடா, உன் அம்மாவை விடுவிக்க வேண்டுமா? ஆதவனை உன் தேவைக்காக அயர்த்துவிடு, அப்போது உனக்கு காப்பு கிடைக்கும். கருடா, நான் என்னுடைய அம்மாவை பாதுகாக்க தயார். யாராலும் என்னை தடுக்க முடியாது. காட்சி ஐந்து, the journey to the heavens. இடம், வானம் மற்றும் வானங்கள். ஜூட் பாத்திரங்கள், கருடன், தேவர்கள், அமிர்தத்தின் பாதுகாவலர்கள். ஜூட் செயல், கருடன் அமிர்தத்தை மீட்டெடுக்க தனது ஆபத்தான பயணத்தை தொடங்குகிறார். கடுமையான புயல்கள், தெய்வீக பாதுகாவலர்கள் மற்றும் அண்டத் தடைகள் உட்பட பல சவால்களை அவர் எதிர்கொள்கிறார். இந்த தடைகள் இருந்தபோதிலும் கருடனின் பலமும் மன உறுதியும் அமிர்தம் வைக்கப்பட்டுள்ள சொர்க்க வாசஸ்தலத்தை அடைய உதவுகின்றன. கருடன், இந்த உலகில் என்னை எதிர்ப்பவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நான் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டுமென்று இங்கு வரவில்லை. என் அம்மாவிற்காகவே இங்கு வந்துள்ளேன். மூட்.